அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். முதல் வாரத்தினுடைய நோன்பு காலங்களை கடந்து நிற்கிறோம். இந்த 7-8 நாட்களாக நாம் என்ன செய்தோம்? நம்முடைய உள்ளத்தின் தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய சதவீதத்தை எத்தனை சதவீதம் அதிகப்படுத்திருக்கோம்? இன்னைக்கு பசியாற்றும் சமையல் கூடத்தினுடைய இடத்துல வந்து உட்காந்துருக்கிறோம். ஏழைகளுக்கு உணவு சமைக்கக்கூடிய இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள் அப்படிங்கிற திருக்குரானுடைய சத்தியத்தை அல்லாஹ் நமக்கு உணரக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். தொடர்ந்து 30 நாளும் எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற திட்டத்தை மதினாலிருந்து அறிவித்தோம். இப்போ தொடர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இவற்றுக்கிடையில நாம் இந்த 7-8 நாட்களினுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். வானமும் வான்மறையும் அப்படிங்கிற தகவல்களை தொடர்ந்து 7 நாட்களாக பகிர்ந்திருக்கிறோம். பல்சர் நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம், வானத்தினுடைய 7 அடுக்குகளை பற்றி பார்த்தோம், சூரியன் சிவப்பு நிறமாக முழுசும் மாறி உருகி எண்ணெய் மாதிரி ஓடப்போகுது அப்படின்னு பார்த்தோம். பலவிதமான அதிசயங்களை திருக்குரான்ல 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களை பற்றியெல்லாம் பார்த்தோம். அப்படி வானமும் வான்மறையும் அப்படிங்கிற தகவல்கள்ல இறைவன் எவ்வளவு பெரிய பேரதிசயங்களை தன்னுடைய திருக்குரான்ல தன்னுடைய படைப்பு அதிசயங்களை சொல்லியிருக்கிறான். இது மனிதனால் தரப்பட்டது அல்ல, இறைவனால் தரப்பட்டதுங்கிறதுக்கான ஆகப்பெரிய அத்தாட்சிகள் இந்த நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானங்கள். சுபஹானல்லாஹ். இவற்றின் வாயிலாக நாம் நம்மை எத்தனை சதவீதம் தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கோம்? நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் இதயம் என்று ஒன்று தந்திருக்கிறான். அந்த இதயத்துக்குள்ள உள்ளங்கள் என்ற ஒரு பகுதியை வச்சிருக்கான். அந்த உள்ளங்கள் அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நமக்கு தான் தெரியும். அந்த நெகட்டிவிட்டியிலிருந்து நம்ம எத்தனை சதவீதம் வெளியே வந்திருக்கோம், எவ்வளோ நம்மளை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கோம். அதுக்கு தாண்டி ரெண்டாவது கேள்வி, எவ்வளோ அழுதோம் குரான் படிச்சு, குரான் கேட்டு. தொடர்ந்து தராவியில ஒரு 1.5 மணி நேரம் நின்றுப்போம், 1.5 மணி நேரம் முடியாதவங்க உட்காந்து கேட்டிருப்பாங்க. குரானுக்கான நம்ம தொழுகையில இந்த நின்று தொழுது காதால கேட்ட நன்மை அடைஞ்சிருப்போம். ஆனால் நோக்கம் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வது, உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வது, அழுது தூய்மைப்படுத்திக் கொள்வது. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணிக்கணக்காக அழுதிருக்கிறார்கள் சில குரான் வசனங்களை கேட்டு. அன்பு நபி அழுத பொழுதுகள்ன்ற பதிவுகளை அடுத்து வரக்கூடிய 2ஆம் பத்துல நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த புத்தகமெல்லாம் படிக்கிற போது நபிகளார் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நம்முடைய தலைவர் மணிக்கணக்காக குரானை கேட்டு அழுதுருக்கிறாங்க. அவங்களே மணிக்கணக்காக அழுது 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 இறைவன்கிட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னா நாம் எல்லாம் எம்மாத்திரம். இந்த குரானை படிச்சு நமக்கு அழுக வந்துச்சா வரல?
எத்தனை நாள் அழுதோம்? எந்த இடத்துல அழுதோம்? இது என்னுடைய இரண்டாவது கேள்வி. அழுகையே வரலைன்னா ஏன் வரல? உள்ளங்கள் இறுகி போயிருச்சா? குரானை கேட்டு அழ முடியல அப்படின்னா நம்முடைய தலைவர், நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அழுதார்கள்? நம்மால் ஏன் அழ முடியவில்லை? நம்ம அவ்வளோ பெரிய அளவுக்கு பெரிய ஆளுமைகளாக இருக்கோமா, இல்லை உள்ளங்கள் இறுகி போயிருச்சா? ரசூல்லாட்ட போய் கேட்டாங்களாம், எனக்கு உள்ளம் இறுகி போச்சு, கண்ணீர் தண்ணியே வரமாட்டேங்குது அப்படின்னு. அனாதைகளுடைய தலையை வருடி கொடுங்கள், உள்ளங்கள் இளகும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறார்கள். என்னைக்கு பக்கத்தில் இருக்க கஷ்டப்படுற ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் நம்முடைய உள்ளங்கள் இளகுதோ, கண்ணீர் வடிக்குதோ, அன்னைக்கு தான் நாம் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அப்போ குரானை கேட்கிற போது அழுக வரணும் அப்படின்னா குரான் விளங்கணும்ல, என்ன சொல்கிறாங்கன்னு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னா அகிலங்கள் யாவையும் படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும் அப்படிங்கிறது விளங்கணும்ல. மாலிகி யௌமித்தீன் அப்படின்னா இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதி அவன்தான் அப்படிங்கிறது விளங்கணும்ல. அன் அம்த அலைஹிம் அப்படின்னா இறை தூதர்களுக்கும் நபிமார்களுக்கும் சுகதாக்களுக்கும் தந்த நேர்வழியை அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்துரு அப்படின்னு கேட்க விளங்கணும்ல. அப்ப குரானை விளங்க வேண்டும். அப்ப இன்னைக்கு என்ன தராவில ஓத போறாங்களோ அதை முன்னாடியே போய் தமிழ்ல பொருள் பார்த்துட்டு போங்க. அதான் வருஷப்படி தானே ஓதிட்டு வராங்க பெரும்பாலான இடங்கள்ல. அப்போ நீங்கள் ஓதுற இடம், நீங்கள் எங்கே தராவி தொழுக போறீங்களோ அவங்கள்ட்ட முன்னக்கூடியே கேட்டு அங்கே அஜரத்மார்கள் தொழுக வைக்கிறாங்கன்னா அடுத்த நாள் தொழுகையில் என்ன அப்படிங்கிற குரான் என்ன ஓத போறீங்கிறத கேட்டு அதை முன்னாடியே பொருள் பார்த்துக்கிட்டு வாங்க. பொருள் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய கூட்டமைப்போடு சேர்ந்து இன்னைக்கு குரான் இதை ஓத போகிறாங்க தராவியில், இதுக்குடைய பொருள் இதுதான், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை நம்ம விளங்கிக்கணும்னு யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லுங்க. ஆலிமாக்கள் இருப்பீங்க தானே. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிரத்தை எடுங்க. உங்களுக்கு படிக்க தெரியும்ல, தமிழ் படிக்க தெரியும்ல, நீங்கள் பொருள் பார்த்துட்டு போங்க. என்ன பொருள் என்று தெரிந்தால்தான் உங்களால் அழுக முடியும். நீங்கள் விளங்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களோட மொழியில் இந்த குரானை தந்தேன்னு அல்லாஹ் ரசூலாவுக்கு சொன்னது. நமக்கு என்ன படிப்பினை? குரானை விளங்குங்கள். தராவி போக மிச்சம் இருக்க நேரங்களில் குரானை ஆராய்ச்சி செய்யுங்கள். இந்த ரமலான் புனித ரமலான். எத்தனையோ பேர் கடந்த ஆண்டு இல்லாதவர்கள், அதுக்கு முந்தின ஆண்டு ரமலான் நின்றாங்க. எத்தனையோ பேர் கடந்த ஆண்டு இருந்தவர்கள், நின்றவர்கள் இந்த ஆண்டு இல்லையே. ரமலானை அடையக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கல. இறைவன் நமக்கு தந்திருக்கிறான், நீட்டிச்சு தந்திருக்கிறான் அவனுடைய கருணையால். அப்படின்னா இந்த குரானை விளங்கி இறைவனுடைய கருணையை புரிந்து நிறைய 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 கண்ணீர் வடித்து நம்முடைய உள்ளங்களை கழுவிக்கொண்டு, அதுக்கு தான் அந்த ரமலான். இந்த 7-8 நாளில் என்ன செஞ்சோம் அப்படிங்கிற கேள்வி.
நமக்கு பெரிய புரிதலை ஏற்படுத்தி தரணும், நமக்கு பாக்கியத்தை நன்மையாக்கி தந்துடணும். ஏன் எதையுமே சடங்கு சம்பிரதாயமாக ஆக்கிரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு தயாரிப்பதிலையும் உணவுலையும் கவனம் செலுத்துங்கள். அது குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்க. அதே வேலையாக இருந்துடக்கூடாது, அதே வேலையாக இருந்துடக்கூடாது. முழு பொழுதையும் தூங்கி கழிச்சிடக்கூடாது. முழு பொழுதும் சிறு பிள்ளைகள் கேம் விளாண்டு கழிச்சிடக்கூடாது. பெற்றோர்கள் கண்காணிப்பு செய்யுங்கள். அதனால நாலு சண்டை வருதுனாலும் பரவாயில்ல, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். துவா செய்வோம், சாலிகான பிள்ளைகளுக்காக துவா செய்வோம், நல்ல தலைமுறைக்காக துவா செய்வோம். அப்போது குரானுக்கு எவ்வளோ நேரம் செலவழித்தோம், உள்ளங்களை தூய்மைப்படுத்தி கொண்டோமா, என்ன தூய்மைப்படுத்தி கொண்டோம், எவ்வளவு அழுதோம்? இந்த 4 கேள்விகளுக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள் எல்லாருமே. என்னுடைய அன்பு சகோதரிகள், என் அன்பு சகோதரர்கள், இந்த 4 கேள்விகளுக்கும் நீங்கள் என்னோடு பேசுங்கள், பேசினா என்ன அப்படின்னு ஆசைப்படுறேன். நீங்கள் கமெண்ட்ல பதில் சொன்னாலும் சரி, இல்லை நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களோட சுஜூதில் அல்லாட்ட பதில் சொன்னாலும் சரி, எப்படியாவது இந்த 4 கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இந்த காணொலியின் வழியாக பதில் சொல்கிறேன். இந்த ரமலான்ல வானமும் வான்மறையுங்கிற ஆராய்ச்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அதற்கான நிறைய தகவல்களை தேடி சயின்டிஃபிக் ப்ரூவ்டு நியூஸ் எல்லாத்தையும் எடுத்ததற்காக மணிக்கணக்காக நேரங்களை செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகு குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாவரங்களை பற்றி ஆராய்ச்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அதுக்கான மணிக்கணக்கான அறிவியல் ஆராய்ச்சியோடு சேர்த்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஜைத்தூன், ஆலிவ், அந்த ஆலிவ் பழத்திலிருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. எல்லா எண்ணெயும் நட்ஸ்லேருந்து எடுப்பாங்க, ஆலிவ்ல ஆலிவ் பழத்திலிருந்து எடுப்பாங்க. ஆனால் அது வந்து கெட்டே போகாது. ஏன் கெட்டு போகாது? அல்லாஹ் குரானில் அதை ஆசீர்வதிக்கப்பட்ட எண்ணெய்ன்னு சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது அதில் பாக்டீரியா வாழ முடியாது. சுபஹானல்லாஹ். எந்த தாவரத்திற்கும் கிடைக்காத பேரதிசயம் இறைவன் அந்த ஆலிவுக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா அந்த ஜைத்தூன், அதை பற்றிய விவரங்களை எல்லாம் நம்ம காணொலிகளாக வெளியிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ரமலான்ல வானமும் வான்மறையும் அப்படிங்கிறதுக்கும் வான்மறை தந்த தாவரங்கள் அப்படிங்கிறதுக்குமான மணிக்கணக்கான ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் அதற்கான காணொலி தயாரிப்புகளுமாக குரானில் தராவினுடைய சில பொழுதுகள் எங்களுக்கு இதயத்துக்கு நெருக்கமான காரிகள் அவங்க ஓதக்கூடிய கிராத்து. நேற்று நான் தான் சொன்னேன், இதயத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு முதுகெலும்பின் வழியாக வெளியே வருதுங்க உங்க கிராத்து. உள்ளே போய் கிளென்ஸ் பண்ணி உள்ளே இருக்க குப்பையெல்லாம் கழட்டி எடுத்துக்கிட்டு வெளியே வருது அப்படின்னு நான் பதிவு பண்ணேன். அவ்வளவு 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 உள்ளத்தை உருக்கக்கூடிய, உள்ளத்தை உருக்கி உள்ளங்களை கழுவக்கூடிய கிராத். சுபஹானல்லாஹ். எத்தனை கண்ணீர்கள் வந்ததோ அத்தனையும் அல்லாஹ் தந்த அருட்கொடை.
அப்படியான பொழுதுகளாக சில தராவி பொழுதுகள், குரானுக்கான நேரங்களாக இப்படி நம்முடைய நேரங்களை ஒதுக்கணும். உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள அப்படின்னா அல்லாட்ட நம்ம தினம் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் எங்கள் நேசத்தை எல்லாம் நீ நபிநேசமாக மாற்று அப்படின்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காகவெல்லாம் அழுதார்களோ அதற்காகவெல்லாம் அழுது அழுது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய பணிகளாகத்தான் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய பணி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். தினமும் ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு இந்த ரமலான்ல உணவளிக்கக்கூடிய எல்லா ஊர்களிலும் இஃப்தார் திட்டத்தை அதுக்காக ஃபண்ட்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அனுப்பி தந்து மாஷா அல்லாஹ் அந்த வேலைகளில் நம்ம தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் பணியாக இதற்காக ஒதுக்கக்கூடிய நேரங்களாக இந்த ரமலான் பொழுது இருக்கு. அதுக்கு பிறகு இறைவனோடு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பொழுதுகளாக நிறைய அத்தாட்சிகளை இந்த ரமலான்ல இறைவன் தந்து கொண்டே இருக்கிறான். அந்த ஒவ்வொரு அத்தாட்சியும் நாம் விளங்குவதோடு பிறருக்கும் பகிரணும் அப்படிங்கிற உணர்வோடு இவற்றை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். 10 டாய்லெட் ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து அவற்றையெல்லாம் நிறைவு செய்யக்கூடிய தளத்தில் நம்ம இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பொழுதாக குரானுக்கான நேரமும் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி கொள்வதற்கான பொழுதுகளுமாக என்னுடைய பொழுதுகள் அப்படிங்கிற இந்த 2 கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். நீங்களும் பதில் சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளோடு பேசுங்கள். நம்மளோட Fathima Sabarimala யூடியூப் சேனல்ல வரக்கூடிய அல்லது Fathima Sabarimala ஃபேஸ்புக் பேஜில் நம்ம ஒளிபரப்பக்கூடிய வானமும் வான் மறையும் அப்படிங்கிற இந்த காணொளிகளை மறக்காம பார்த்து அதோட தப்சீர் வழங்கி அதை வந்து அதில் இருக்க சயின்டிஃபிக் விஷயங்களை உங்கள் குழந்தைங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கல்யாணம் கட்டி கொண்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்படியான விஷயங்கள் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏற்கனவே கூடுதலாக தெரிஞ்சா இதுகளோடு சேர்த்து போட்டு இந்த வானமும் வான்மறையும் அப்படிங்கிறதுக்கு அண்ணாந்து பாருங்க. மேலே தான் 7 வானம் இருக்குது, அதை தாண்டி சித்ரத்துல் முன்தகா இருக்குது, பக்கத்தில் அரிசி இருக்குது. அண்ணாந்து வானமும் வான்மறையும் பார்ப்போம். அதன் வழியாக வல்ல ரஹ்மானை சந்திக்கிற நாளை இறைவன் நமக்கு உறுதி செய்து தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஏற்கனவே உறுதி செஞ்சு வச்சிருப்பான், அவன் நாடி இருந்தால் நமக்கு இந்த நசீவு இதெல்லாம் காதில் விளங்க போகுது, இதுக்கெல்லாம் பொருள் விளங்க போகுது. எனவே பசியாற்றுவோம் திட்டத்தில், களைப்பாற்றுவோம் திட்டத்தில் இன்று ஏழைகளுக்கு ஒரு 100 பேருக்கு டீயும் ஸ்நாக்ஸுமாக தயாரித்து நீ கொண்டு போகக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அவற்றின் நடுவில் உங்களோடு இங்கிருந்து இந்த செய்திகளை பகிர்ந்திருக்கோம். 2 கேள்விகள் கேட்டிருக்கேன், அதற்கான பதிலை கமெண்ட்ஸில் பகிருங்க. இந்த காணொளிக்கான கமெண்ட்ஸை கண்டிப்பாக நான் படிப்பேன். அதுக்கான பதில் தேவைப்பட்டால் அதுக்கான பதிலை நானே பதிவு செய்வேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் இன்ஷா அல்லாஹ் நான் வழங்குறேன். அதனால் பதில் சொல்லுவோம். ஒரு 7 நாளைக்கு ஒருக்க நம்மளே 7 நாளைக்கு என்ன நம்ம பார்த்தோம், வானமும் வான்மறையும்ல தாவரங்கள் என்னென்ன பார்த்தோம், என்ன விஷயங்கள் என்ன நமக்கு விளங்குச்சு, இறைவனுடைய மகத்துவம் என்ன புரிஞ்சிச்சு, அப்போ நம்ம என்ன செஞ்சோம், இந்த பிள்ளைகள்கிட்ட பேசினோமா, நம்ம உள்ளங்களை கழுவி தூய்மைப்படுத்தினோமா அப்படின்னு மறுபடி மறுபடியும் உள்ளங்களை கழுவி தூய்மைப்படுத்தினோமா அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயம் எதை நினைவூட்டுது அப்படின்னா, ரசூலா அவர்களுடைய உள்ளம் 2 முறை வெளியில் எடுத்து அந்த இதயம் ஜம்ஜம் தண்ணியால் கழுவி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உள்ளே வச்சாங்க அப்படிங்கிறதை நம்பக்கூடிய முஃமின்கள் நாம். மறைவான ஞானம் நமக்கு தரப்படலை, ஆனால் அந்த மறைவான ஞானத்தை நம்பக்கூடியவர்கள் நாம். அந்த அடிப்படையில் கியாமத் நாள் வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு அறிவிப்பு செய்து அல்லாஹ்வுக்கு அவ்வளவு நெருக்கமாக இருந்த நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே 2 முறை உள்ளத்தை இதயத்தை எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சாங்க அப்படின்னா நமக்கெல்லாம் எம்மாத்திரம். நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு திருக்குர்ஆனும் அதனுடைய பொருள் விளங்கி அதை நம்ம செயலாக்குவதன் வழியாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்ட ஒரே வாய்ப்பு தான். அதனால் அதிக அதிகமாக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்த 8 நாள் கழித்து நம்ம இதே மாதிரி ஒரு டிஸ்கஷன் காணொலியில் இணைவோம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நாடட்டும் அப்படின்னு துவா செய்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் துவாக்களும். தொடர்ந்து ரமலானை உள்ளங்களை கழுவி தூய்மைப்படுத்தி கொள்ள, இன்னும் இன்னும் இறைவனுக்கு நெருக்கத்தில் போக, இறைவன் நம்மை நெருங்கி வருவதற்கான பாக்கியத்தை அடையக்கூடிய ரமலானாக இந்த பொழுதுகள் போகட்டும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையிறதுக்கான பாக்கியத்தையும் இறைவன் நமக்கு தரட்டும். நிறைய துவா செய்வோம் எல்லாருக்காகவும், ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களுக்காகவும் அவர்களோட ஒற்றுமைக்காகவும் துவா செய்தவர்களாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.